நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலக உயிர்களை காப்பதற்காக இறைவன் பூமியில் தோன்றுவதே அவதாரம்னு சொல்லப்படுது. அந்த வகையில விஷ்ணு பகவானோட தச அவதாரம் பத்தி நமக்கு தெரியும். ஆனா சிவபெருமானோட அவதாரங்கள் பத்தி நமக்கு அவ்வளவா தெரியாது. இதுவரை சிவபெருமான் மொத்தம் பத்தொன்பது அவதாரங்கள் எடுத்திருக்காரு. சிலருக்கு ஹனுமான், பைரவர், துர்வாச முனிவர்லாம் சிவனோட அவதாரங்கள்னு தெரிஞ்சிருக்கும். மற்ற என்னென்ன அவதாரங்களை சிவன் எடுத்திருக்காருன்னு இந்த ஒரே வீடியோல விவரமா பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை முழுசா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். சிவனோட முதல் அவதாரம் பிப்லாட் அவதாரம். பிப்லாட் அப்படின்னா அரச மரத்தடியில் பிறந்த குழந்தைன்னு அர்த்தம். சனி பகவானோட ஆதிக்கம் அதிகமா இருந்ததால அப்பாவுக்கும் குழந்தைக்கும் ஆகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே வீட்டை விட்டு வெளியேறி தவம் இருந்துட்டு வந்திருக்காரு தத்தீஷி முனிவர். அப்போ இந்திரன் அங்க வந்து முனிவரோட முதுகெலும்ப வாங்கி வஜ்ராயுதம் உருவாக்கி விருத்ராசுரன்கிற அரக்கனை வதம் செய்கிறாரு. முதுகெலும்ப தானமா கொடுத்த தத்தீஷி முனிவர் இறந்த பிறகு அவரோட மனைவியும் துக்கம் தாங்க முடியாம இந்த குழந்தை பிறந்த நேரம் தான் என் புருஷன் இறந்துட்டார்னு பிறந்த குழந்தைய ஒரு பீப்பல் அரச மரத்தடியில விட்டுட்டு இறந்துடுறாங்க. தன் அப்பா அம்மாவோட மரணத்துக்கு சனி பகவானோட ஆதிக்கம் தான் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்ட பிப்லாட் சனி பகவான சபிச்சு பூமியில விழ வைக்கிறாரு. இனி நீ என்ன மட்டும் இல்ல, எந்த குழந்தையும் பதினாறு வயசுக்கு முன்னாடி தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு சனி பகவானுக்கு பாடம் புகட்டி அனுப்பி வைக்கிறாரு. இந்த பிப்லாட் அவதார வழிபாடு நார்த் இந்தியால மட்டும்தான் இருக்கு. நார்த் இந்தியால இருக்க மக்கள் சனி பகவானோட ஆதிக்கத்துல இருந்து தப்பிக்கவும் சனி தோஷம் நீங்கவும் சிவனோட இந்த பிப்லாட் அவதாரத்தை வழிபாடு செய்யறாங்க. இரண்டாவதா ரிஷப அவதாரம். பாற்கடலை கடைஞ்சி அமிர்தத்தை எடுத்த பிறகு பாதாள லோகத்துக்கு போன விஷ்ணு பகவான் அங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து மயங்கி அவங்களோட குடும்பம் நடத்தியிருக்காரு. அப்போ விஷ்ணு பகவானுக்கு நிறைய குழந்தைகள் பிறந்திருக்காங்க. ஆனா அவரோட எல்லா குழந்தைகளும் அசுரத்தனத்தோட கெட்டவங்களா இருந்திருக்காங்க. அந்த பசங்க சும்மா இருக்காம எல்லா கடவுள்லேருந்து சாதாரண மனுஷங்க வரைக்கும் கொடுமைப்படுத்தி வந்திருக்காங்க. அப்போ சிவபெருமான் ரிஷப வடிவத்தை எடுத்து, அதாவது காளை வடிவத்தை எடுத்து விஷ்ணு பகவானோட எல்லா பசங்களையும் கொன்றிருக்காரு. தன்னோட பசங்களை யார் வதம் செய்யறதுன்னு தட்டி கேட்போம்னு விஷ்ணு பகவான் அந்த காளையோட சண்டை போட போயிருக்காரு. வந்து பார்த்தா அது சிவபெருமானோட அவதாரம்னு தெரிஞ்சு சைலண்டா அவரோட இடத்துக்கே திரும்ப போயிருக்காரு. அடுத்து மூணாவதா கீரத் அவதாரம். அர்ஜுனன் சிவன் கிட்ட இருந்து பாசுபத அஸ்திரம் வாங்க கடுமையான தவம் மேற்கொண்டாரு. அப்போ துரியோதனன் அர்ஜுனனை கொல்ல மூக்காங்கிற ஒரு அரக்கனை அனுப்பியிருப்பான். அந்த அரக்கன் காட்டுப்பன்றி போல தன்னை மாத்திக்கிட்டு அர்ஜுனனை கொல்ல பாஞ்சு வருவான். அப்போ சிவபெருமான் கீரத் அப்படிங்கிற வேட்டைக்காரன் அவதாரம் எடுப்பாரு. ஆழ்ந்த தியானத்திலிருந்த அர்ஜுனனோட கவனம் அந்த பன்றியோட சத்தத்தால சிதறி அந்த காட்டுப்பன்றிய அர்ஜுனனும் கீரத்தும் ரெண்டு பேரும் அம்புகள்னால வீழ்த்தி இருப்பாங்க.
அர்ஜுனனை காப்பாத்ததான் சிவபெருமான் தோன்றி சின்ன திருவிளையாடல் நடத்தி அர்ஜுனனுக்கு சக்தி வாய்ந்த பாசுபத ஆயுதத்தை பரிசா கொடுப்பாரு. ஆனா விஜய் டிவி மகாபாரதத்துல அந்த பன்றி அரக்கன் துரியோதனன் அனுப்புனதா சொல்லாம சிவபெருமான் தான் அந்த பன்றியை அனுப்பி வச்சு சோதிச்சு பார்த்த மாதிரி காமிச்சிருப்பாங்க. தன்னோட பக்தனுக்கு துன்பம் நேரும் போது சிவபெருமான் ஏதாச்சும் ஒரு உருவம் எடுத்து காப்பாத்துவாருங்கிறதுக்கு அது ஒரு சாட்சி. அடுத்து நாலாவதா வீரபத்ர அவதாரம். பிரம்மாவோட மகன் தக்ஷன், அவருக்கு பிறந்த சதி சிவபெருமான காதலிச்சு திருமணம் செஞ்சுக்குவாங்க. தந்தையோட ஐந்தாவது தலையை வெட்டின சிவனை தான் பொண்ணு திருமணம் செஞ்சுக்கிட்டது தக்ஷனுக்கு சுத்தமா பிடிக்காது. அப்போ தக்ஷன் ஒரு யாகம் நடத்தி இருப்பாரு. எல்லா கடவுள்களையும் தேவர்களையும் கூப்பிட்டு பிரம்மாண்டமா நடத்துவாரு. அதுல தன்னோட மகளையும் மருமகன் சிவபெருமானையும் கூப்பிடாம அவங்கள அவமதிச்சிடுவாரு. அப்பா மேல இருந்த பாசத்துல சிவபெருமான் பேச்ச கேட்காம தக்ஷன் நடத்தின யாகத்துக்கு போய் ஏன் அப்பா எங்களை மட்டும் கூப்பிடலேன்னு உரிமையோட கேட்டிருக்காங்க சதி. அதுக்கு தக்ஷன் அவர் பெத்த மகளையும் மருமகனையும் ரொம்ப அவமானப்படுத்திடுவாரு. மனசுடைஞ்சு போன சதி அந்த யாகத்தீயில விழுந்து இறந்துடுவாங்க. இதை பார்த்ததும் ரொம்ப கோபமடைஞ்ச சிவபெருமான் தன்னோட ஜடாமுடிய அவிழ்த்து கீழே தரையில போட்டதும் ரொம்ப ஆக்ரோஷ அவதாரமான வீரபத்ரனும் ருத்ரகாளியும் பிறந்திருப்பாங்க. மூன்று கண்ணும் கடும் கோபத்தோட கழுத்துல மண்டை ஓடு மாலை அணிஞ்சி பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமான அவதாரமா சிவன் எடுத்தது அப்படின்னா வீரபத்ர அவதாரம் மட்டும்தான். வீரபத்ரனா மாறின சிவபெருமான் யாக குண்டத்தை கலைச்சி தக்ஷனோட தலையை வெட்டி அவரோட அகங்காரத்தை அழிச்சி ஒரு ஆட்டோட தலையை தக்ஷனுக்கு பொருத்திடுவாரு. அடுத்து ஐந்தாவதா பைரவ அவதாரம். விஷ்ணுவோட தொப்புள் கொடியில இருந்து பிறந்த பிரம்மா தன்னோட ஆணவத்தினால நான் தான் சிறந்தவன்னு மத்த கடவுளை மதிக்காம இருந்திருப்பாரு. ஒருமுறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் சிறந்தவர்னு நடந்த சண்டையில சிவன் உங்க சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன்னு தன்னோட அடியையும் முடியையும் யார் முதல்ல கண்டுபிடிச்சு சொல்றீங்களோ அவங்க தான் சிறந்தவங்கன்னு சொல்வாரு. சிவனுக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லாததால விஷ்ணு பகவான் தன்னோட தோல்வியை ஒத்துக்குவாரு. ஆனா பிரம்மா சிவனோட உச்சி முடிய பார்த்துட்டேன்னு பொய் சொன்னதால பிரம்மாவோட அகங்காரத்தை அழிக்க சிவன் பைரவ அவதாரம் எடுத்து பிரம்மாவோட ஐந்தாவது தலையை வெட்டி அவரோட அகங்காரத்தை போக்குவாரு. இருந்தாலும் ஒரு பிராமணனோட தலையை வெட்டினதால பிரம்மகத்தி தோஷம் புடிச்சிருக்குங்கிற குற்ற உணர்ச்சியோட பன்னெண்டு வருஷம் பிரம்மா மண்டையோட்ட கையில வச்சுட்டு ஒரு பிக்ஷாடனா பிச்சை எடுத்து வாழ்ந்திருக்காரு சிவன். அதோட யாக குண்டத்துல விழுந்த சதியோட உடல் சுதர்சன சக்கரத்தால வெட்டுப்பட்டு பூமியில விழுந்து சதியோட உடல் பாகங்களை சக்தி பீடங்களா அமைச்சு இந்த பைரவர் பாதுகாத்து வந்திருக்காரு. அடுத்து ஆறாவதா அஸ்வத்தாம அவதாரம். மகாபாரதம்ல வரும் துரோணாச்சாரியாரோட மகன் சிவனோட ஒரு அவதாரம்னு நமக்கு தெரியும். சிவனை மாதிரியே அஸ்வத்தாமனுக்கும் ஒரு நெற்றி கண் இருக்கும். பாற்கடலை கடைஞ்சப்போ வெளிவந்த விஷத்தை சிவன் எடுத்து சாப்பிடுவாரு. அந்த விஷத்தை பார்வதி தேவி அவரோட கழுத்துல நிறுத்திடுவாங்க. அந்த விஷம் தொண்டையிலேயே இருந்து எரிய தொடங்கியிருக்கு. அப்போ சிவனுக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு அதுல இருந்து விஷ்ணு புருஷ் வெளிவந்திருக்காரு. அவருக்கு சிவபெருமான் ஒரு வரம் கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, பூமியில துரோணரோட மகனா பிறந்து சத்திரியர்களை வதம் செய்வேன்னு. குருஷேத்திர போரோட பதினெட்டாம் நாள் இரவு என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தன் நண்பனோட மரணத்துக்கு பழிவாங்க அதர்மம்னு தெரிஞ்சும் அஸ்வத்தாமன் பாண்டவ சேனை மொத்தத்தையும் கொன்னு குமிச்சிருப்பாரு. அதுல பாண்டவர்கள் அஞ்சு பேரை தவிர மத்த வீரர்கள் யாரும் உயிரோட இல்லாதது குறிப்பிடத்தக்கது. அவ்வளவு சக்தி வாய்ந்தவர் சிவனோட ருத்ர அவதாரமான அஸ்வத்தாமன். அடுத்து ஏழாவதா துர்வாச அவதாரம். முன்கோபத்திற்கு பெயர் போன துர்வாச முனிவர் திரேத யுகத்திலும் துவாபர யுகத்திலும் வாழ்ந்தவர். சிவபெருமானோட கோபத்தால் பிறந்தவர். அண்ட சராசரத்தில் ஒழுக்கத்தை கடைபிடிக்க சிவன் இந்த அவதாரத்தை எடுப்பாரு. எந்த அளவுக்கு சாபம் கொடுத்திருக்காரோ அந்த அளவுக்கு வரங்களையும் கொடுத்திருக்காரு. குந்திக்கு அவளோட கணவன் பாண்டுனால குழந்தை பிறக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எந்த தெய்வத்தை நினைச்சு குழந்தை வரம் கேட்டாலும் உனக்கு குழந்தை பிறக்கும்ங்கிற வரத்தை கொடுத்தவரும் இவர்தான். அடுத்து எட்டாவதா ஆஞ்சநேய அவதாரம். வானரங்களின் கடவுளான ஹனுமானும் சிவனோட அவதாரம் தான். விஷ்ணு பகவான் ராவணனை அழிக்க ராமரா அவதாரம் எடுத்தப்போ சிவபெருமான் விஷ்ணுவுக்கு உதவி செய்யறதுக்காக குரங்கா பிறந்திருக்காரு. பார்வதி தேவி உங்களை விட்டு என்னால பிரிஞ்சு வாழ முடியாதுன்னு சொன்னதும் குரங்கோட வாளா பார்வதி தேவி பிறந்தாங்களாம். அதனாலதான் ஹனுமானோட வாள் அவ்வளோ அழகாகவும் ரொம்ப பலம் வாய்ந்ததாகவும் இருந்திருக்கும். ஹனுமான் வாளோட சிறப்பை சொல்றதுக்கே ஒரு தனி வீடியோ போடணும். அந்த அளவுக்கு ஹனுமானோட வாளுக்கு மகத்துவம் இருக்கு. அடுத்து ஒன்பதாவதா ஷரப அவதாரம். ஷரப அப்படின்னா பாதி பறவையாகவும் பாதி சிங்கமாகவும் சிவபெருமான் எடுத்த அவதாரம். சிவபுராணத்தின்படி விஷ்ணு எடுத்த சிங்க அவதாரமான நரசிம்மரோட கோபத்தை தணிச்சு நரசிம்மரை வதம் செய்ய சிவன் ஷரப அவதாரத்தை எடுத்தாரு. பத்தாவதா நந்தி அவதாரம். சிவனோட வாகனமான நந்தி தேவரும் சிவனோட ஒரு அவதாரம்னு சொல்றாங்க. ஷிலாதா முனிவருக்கு திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆகியும் குழந்தை இல்லாததால சிவனை நோக்கி தவம் இருந்து சிவனோட ஆசையால ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அதுதான் நந்தி. பிறக்கும் போது சாதாரண மனிதனாதான் பிறந்திருக்காரு. அப்புறம் எப்படி காளையோட தலை அவருக்கு வந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம். நந்தி ஏழு வயசா இருக்கும்போது அவனோட எட்டாவது வயசுல இறந்துடுவான்னு தேவர்கள் சொல்றாங்க. அதை கேட்டதும் ஷிலாதா ரொம்ப கவலையோட இருப்பாரு. தந்தையோட கவலையை போக்க நந்தி நீருக்கடியில மூழ்கி சிவனை நோக்கி தவம் இருந்து சிவன் கிட்ட ஒரு வரம் கேட்கிறாரு. இந்த பூலோகத்தில் சாதாரண மனிதனா பிறந்து இறந்து போற ஒரு வாழ்க்கை எனக்கு வேணாம், நான் எப்பவும் உங்களையே நினைச்சு உங்க கூடவே இருக்க மாதிரி எனக்கு ஒரு வரம் கொடுங்கன்னு கேக்குறான் அந்த சிறுவன். உடனே சிவபெருமான் நீ என்னோட வாகனமா இருக்கியான்னு கேக்குறாரு. ரொம்ப சந்தோஷத்தோட நந்தியும் சரின்னு சொல்லிடுவாரு. நந்தி கழுத்துல ஒரு மாலையை போட்டு சிவனை தாங்கக்கூடிய சக்தியையும் பலத்தையும் கொடுத்து காளை தலையும் மனித உடலோடும் நந்தியா மாத்தி சிவன் அவர் கூடவே கைலாயத்துக்கு அழைச்சுக்கிடுவாரு. இதனாலதான் சிவபெருமான் கூட இருக்க சிவனோட அவதாரமான நந்தி கிட்ட நம்ம வேண்டுதலை அவர் காதுல சொன்னா பலிக்கும்னு ஒரு ஐதீகம் இருக்கு. பதினொன்னாவதா கிருகபதி அவதாரம். விஸ்வனாருங்கிற ஒரு பிராமணரோட வீட்டுல மகனா பிறப்பாரு சிவபெருமான். அவருக்கு கிருகபதினு பேர் வச்சிருக்காங்க. கிருகபதிக்கு ஒன்பது வயசானப்போ அவர் இறக்க போறாருன்னு அவரோட பெற்றோர்கிட்ட நாரத முனிவர் சொல்லியிருப்பாரு. தன்னோட மரணத்தை ஜெயிக்க காசிக்கு போவாரு கிருகபதி. அங்க சிவபெருமானோட ஆசி பெற்றதால அவருக்கு இருந்த தோஷம் நீங்கி மரணத்தை ஜெயிப்பாரு.
பன்னெண்டாவதா யாதிநாத் அவதாரம். ஒரு சாதாரண கிராமத்துல ஒரு கணவன் மனைவியும் தீவிர சிவபக்தர்களா இருந்திருப்பாங்க. அப்போ அவங்கள சோதிச்சு பார்க்க வந்த சிவபெருமான் யாதிநாத்னு ஒரு அவதாரம் எடுத்து அவங்கள சந்திப்பாரு. ரெண்டு பேரும் மட்டும் தங்கக்கூடிய சின்ன குடிசையில தன்னை தேடி வந்த விருந்தாளிய உபசரிக்கணும்னு கடுமையான குளிரையும் விருந்தாளிய உள்ள படுத்து ஓய்வெடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கணவனும் மனைவியும் குடிசைக்கு வெளியில படுத்திருப்பாங்க. தான் ஏழையா இருந்தாலும் தன்னை தேடி வந்தவங்கள மனதார உபசரிக்கிற குணம் தன்னோட பக்தர்களுக்கு இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்பட்டு மேலும் சோதிக்க பாக்குறாரு. ஒரு வனவிலங்கு அந்த கணவனை கொன்னுடுச்சு. தன்னோட கணவன் இறந்துட்டார்னு கவலையோட தன்னோட உயிரை துறக்க போனப்போ சிவபெருமான் அந்த பொண்ணு முன்னாடி தன்னோட சுய உருவத்தை காமிச்சு அவளுக்கு ஒரு வரத்தையும் கொடுக்கறாரு. அது என்னன்னா, மீண்டும் அரச குடும்பத்தில் நல தமைந்தியா பிறப்பீங்க, உங்க ரெண்டு பேரையும் நானே சேர்த்து வைப்பேன்னு சொல்லி ஆசி வழங்கியிருப்பாரு. அடுத்து பதிமூணாவதா கிருஷ்ண தர்ஷன் அவதாரம். ஒருத்தரோட வாழ்க்கையில யாகம் மற்றும் சடங்குகளோட முக்கியத்துவத்தை உணர்த்த சிவபெருமான் இந்த கிருஷ்ண தர்ஷ அவதாரத்தை எடுப்பாரு. பதினாலாவதா பிக்ஷ்வரிய அவதாரம். எல்லா விதமான ஆபத்துகள்ல இருந்தும் மனித இனத்தை காப்பாத்துறதுக்காக சிவபெருமான் இந்த பிக்ஷ்வரிய அவதாரத்தை எடுத்திருப்பாரு. அடுத்து பதினஞ்சாவதா சுரேஸ்வர் அவதாரம். தன்னோட பக்தர்களை சோதிக்க நினைச்ச சிவபெருமான் இந்திரனோட உருவத்தை ஒரு தடவை எடுத்திருப்பாரு. அந்த அவதாரத்தோட பேரு தான் சுரேஸ்வர். அதனாலதான் சிவனை சுரேஸ்வர்னு சொல்லி அழைக்கிறோம். அப்புறம் பதினாறாவதா சுந்தன் தர்க்க அவதாரம். பார்வதி தேவியின் தந்தை ஹிமாலயாவிடம் சிவபெருமான் இந்த அவதாரத்தை எடுத்து பார்வதி தேவியை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அப்போ ரொம்ப அழகான தோற்றத்துல சிவபெருமான் இருந்தார்னு சொல்லப்படுது. அடுத்து பதினேழாவதா பிரம்மச்சாரி அவதாரம். சிவபெருமான கணவரா அடைய நினைச்ச பார்வதி தேவி சிவனை நோக்கி கடுமையான பிரார்த்தனை செஞ்சிருப்பாங்க. அப்போ பார்வதி தேவியை சோதிக்க சிவபெருமான் பிரம்மச்சாரி அவதாரத்தை எடுத்திருப்பாரு. பதினெட்டாவதா யக்ஷேஸ்வரர் அவதாரம். சாதாரண மனுஷங்களை போலவே கடவுள்கள் மனதிலும் தேவர்கள் மனதிலும் குடிக்கொண்டிருந்த போலியான அகங்காரத்தை ஒழிக்க சிவபெருமான் இந்த யக்ஷேஸ்வரர் அவதாரத்தை எடுப்பாரு. கடைசியா பத்தொன்பதாவதா அவதுத் அவதாரம். இந்திரன் கிட்ட இருந்த திமிரை ஒழிக்கவே சிவபெருமான் இந்த அவதுத் அவதாரத்தை எடுப்பாரு. சிவனோட மனைவி யாருன்னு கேட்டா பார்வதி கங்காதேவின்னு சொல்வாங்க. பார்வதி சிவனில் பாதியா இருக்கவங்க. ஆனால் கங்காதேவி சிவனின் தலைமீதே அமர்ந்திருப்பாங்க. எதனால சிவன் கங்கையை சுமக்கணும்? கங்கை சிவனோட மனைவியா? பார்வதி தேவி இல்லாம சிவனுக்கு இன்னும் நான்கு மனைவிகள் இருக்காங்க. யார் அந்த நான்கு பெண்கள்? சிவன் எப்படி அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டாரு? அவங்களோட காதல் கதை என்னன்னு விவரமா இந்த ஒரே வீடியோல சிவனின் ஐந்து காதல் கதைகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கு ஐந்து மனைவிகள் உள்ளது அனைவரும் அறிந்ததே. அண்டத்தையே ஆளும் சிவனில் ஒரு பாதிதான் சக்தி. சிவபெருமானோட ஐந்து மனைவிகள் அனைவருமே பெண்மை சக்தியின் சின்னங்கள். இந்த அஞ்சு பேரையும் நமக்கு ஏற்கனவே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனா இவங்கெல்லாம் சிவனோட மனைவியான்னு தெரியாமலேயே நம்ம வணங்கி வந்திருப்போம். முதல்ல சிவபெருமான் மற்றும் சதியோட காதல் கதை எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சதி இவர் சிவபெருமானிலிருந்து பிரிந்த ஆதிசக்தியின் வடிவம்.
சரஸ்வதி தேவிய பிரம்மதேவனும் லக்ஷ்மி தேவிய விஷ்ணு பகவானும் மணந்திருந்த போது சிவபெருமான் திருமணம் ஆகாமலேயே பல காலங்கள் தனிமையில் இருந்தார். திருமணம் என்னும் உலகளாவிய பந்தத்தை பற்றி அவர் எந்த கவலையும் கொள்ளல. வருஷ கணக்குல தியானத்தில் ஈடுபட்டிருந்த அவர் யாரையும் தொந்தரவு செய்யாம இருந்தாரு. சிவபெருமானின் நலனை கருதி எப்படியாச்சும் அவரை திருமணத்துக்கு சம்மதிக்க வைக்கணும் அப்படின்னு விஷ்ணு பகவான் பிரம்மதேவர் கிட்ட பேசிட்டு இருக்காரு. இப்படியே அவரை விட்டுட்டா அவர் காலம் தனிமையிலேயே ஓடிவிடும்னு ரெண்டு பேரும் ரொம்பவே சிவனை பத்தி கவலைப்படுறாங்க. சிவபெருமானுக்கு ஏற்ற பெண் யாரேனும் உண்டா என பிரம்மதேவனிடம் விஷ்ணு பகவான் கேட்க, அதற்கு பிரம்மதேவர் என்னுடைய மகனான தக்ஷனிற்கு பிறந்த பெண் சதியை பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு பரிந்துரைக்கிறார். சின்ன வயசுல இருந்தே சிவபெருமானின் பக்தையா வாழ்ந்து வந்திருக்காங்க சதி. சிவபெருமானுக்கு பணிவிடை செய்யறதுக்கும் சிவனின் மனைவியாக வாழவுமே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தாள். தனக்கு பல இடங்களிலிருந்து வரன் வந்தாலும் கூட அந்த எல்லா வரனையும் நிராகரித்து விட்டு சிவபெருமானை எண்ணி தவம் புரிய ஆரம்பிப்பாள் சதிதேவி. தீவிர தவத்தில் இருந்த சதி நாளடைவில் உணவு மற்றும் தண்ணீரையும் துறந்து இலைகளை மட்டுமே உட்கொண்டு வாழ்ந்து வந்திருக்காங்க. அதன் பிறகு இலையையும் துறந்து காற்றை மட்டுமே சுவாசித்து வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த நிலைமையில் சிவபெருமான் சதியின் முன் தோன்றி அவள் மனதிலிருந்ததை அறிந்து அவளை தன் மனைவியாக ஏற்க சம்மதிப்பாரு. சதியின் தந்தையான பிரஜாபதி தக்ஷன் சதியின் திருமணத்திற்கு பிறகு மிகப்பெரிய யாகம் ஒன்றை நடத்த ஏற்பாடு செய்வாரு. சிவபெருமான் மீது கொண்ட வன்மத்தின் காரணமாக அந்த யாகத்திற்கு சிவனுக்கும் சதிக்கும் அழைப்பு விடுக்காமல் இருப்பாரு. தந்தையின் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக தக்ஷனின் யாகத்திற்கு சதிதேவி வருவாங்க. பல அவமானங்களை சந்திப்பாங்க. சிவபெருமான் தடுத்தும் அந்த யாகத்திற்கு வந்த சதிதேவி அனைவரின் முன்னிலையில் தன்னுடைய கணவரான சிவபெருமானை தக்ஷன் அவமானப்படுத்துவதை தொடர்ந்து அந்த யாகத்தீயில் விழுந்து தன்னுடைய உயிரை துறக்கிறாங்க. யாகத்தீயில் விழுந்த சதியின் உடலை சிவபெருமான் தூக்கி ருத்ர தாண்டவம் ஆடுவாரு. அதை கண்ட அனைத்து தேவர்களும் பயந்து அலறி அடித்து ஓடுவாங்க. அதை கண்ட விஷ்ணு பகவான் சதியின் உடலை தன்னுடைய சக்கராயுதத்தால் பல பாகங்களாக வெட்டுவாரு. சதிதேவியின் உடல் பாகங்கள் பல துண்டுகளாக சிதறி பூலோகத்தில் விழுந்தன. அந்த இடங்களே தற்போது சக்தி பீடங்களாக மாற்றி மக்களின் வழிபாட்டிற்கும் அந்த இடங்களுக்கு காவலாகவும் பைரவர்களை தோற்றுவித்தார். சதிதேவி இறந்த பிறகு சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் நடந்த காதல் கதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சதிதேவி இறந்த துக்கத்துல மறுபடியும் ஆழ்ந்த தியானத்துல மூழ்கி போறாரு சிவபெருமான். சதியோட பிரிவால வாடின சிவபெருமான் மேல சக்தியோட அம்சமான பார்வதி தேவி காதல் கொள்றாங்க. தக்ஷனின் மகளும் ஈசனின் முதல் மனைவியுமான சதி தேவியே மீண்டும் பார்வதியாக அவதரித்ததாக புராண நூல்களில் கூறப்பட்டிருக்கும். சதியை இழந்து வருந்திய ஈசன் தியான நிலையில் ஆழ்ந்தபோது சிவனை மணக்க பார்வதியும் தவம் செய்ய முடிவெடுப்பாங்க.
பார்வதியின் பெற்றோரும் முதலில் சிவனை மணந்து கொள்ள மறுப்பு தெரிவிப்பாங்க. அதன் பிறகு பார்வதி சிவனின் மீது கொண்ட உறுதியை கண்டு அவரின் தவத்திற்கு பார்வதியின் பெற்றோரும் உதவி செய்வாங்க. இதற்கிடையில் சூரபத்மன் என்னும் அசுரன் பிரம்மதேவரிடம் சிவனின் பிள்ளையை தவிர வேறு எவராலும் அழிக்க முடியாத வரத்தை வாங்குவான். இதனால் பயந்து போன தேவர்கள் காமதேவனை அனுப்பி ஈசனின் தியானத்தை கலைத்து பார்வதியை திருமணம் செய்து கொள்ள முயற்சி செய்வாங்க. அப்போது ஈசனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய நெருப்புப்பட்டு காமதேவன் எரிந்து சாம்பலாகுவாரு. அதன் பிறகு ஈசனே மாறு வேடத்தில் வந்து பார்வதியின் மனதை கலைக்க முயற்சி செய்தும் பார்வதி கலங்காமல் தன்னுடைய தவத்தை தொடர்வாள். இதனை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் பார்வதியை மணந்து கொண்டார். பார்வதி என்றால் மலை என அர்த்தம். சமஸ்கிருதத்தில் பார்வதியை பர்வத் அப்படின்னு கூறப்படுது. தன்னுடைய இளம் வயது முதலே சிவபெருமான் மீது காதல் கொண்ட பார்வதி தேவி சிவனின் காதலையும் அன்பையும் பெறுவதற்காக சிவபெருமான் தியானத்தில் ஈடுபட்டுள்ள குகைக்கு சென்று அந்த இடத்தை சுத்தப்படுத்தி அலங்கரிப்பாள். பார்வதியின் அன்பு மற்றும் பக்திக்கு செவி சாய்க்காமல் அவர் அசையாமல் இருந்த நேரத்தில் பார்வதி சிவபெருமானுக்காக பழங்களையும் கொண்டு வருவார். அப்படியும் சிவபெருமான் தீவிர தியானத்தில் இருந்தார். பார்வதி தேவியின் கருமையான சர்மத்தினால்தான் அவரை சிவபெருமான் தவிர்த்தார் அப்படின்னும் சில புராண கதைகளில் கூறப்படுது. அவருடைய காதலையும் அன்பையும் வெல்லும் கடைசி முயற்சியாக பார்வதி தேவி காட்டில் தவம் செய்ய முடிவெடுப்பார். உணவு மற்றும் ஆடை ஏதும் இல்லாமல் மிகவும் கடுமையான தவத்தில் பார்வதி தேவி ஈடுபடுவார். அவரின் தவத்தால் மனம் இளகிய பிரம்மதேவன் பார்வதி தேவிக்கு ஒரு வரத்தை அளிக்க முன்வருவார். தான் மிகவும் அழகான பெண்ணாக மாற வேண்டும் என்ற பார்வதியின் வரத்தை பிரம்மதேவன் கொடுக்க பார்வதி தேவி மிகவும் அழகிய பெண்ணாக மாறுவார். அழகிய மங்கையாக மாறிய அவர் மீண்டும் சிவபெருமானின் குகைக்குள் செல்ல பார்வதியின் அழகில் மயங்கிய சிவபெருமான் அவர் மீது காதலில் விழுந்து அவரை திருமணமும் செய்து கொண்டார். இப்படி சிவன் பார்வதியின் திருமணத்தை பற்றி பல புராணங்களிலும் பல கதைகள் கூறப்பட்டுள்ளது. அவற்றில் ஒன்றினை பெரிய புராணத்திலிருந்து காண்போம். ஒருமுறை சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேதங்களை பற்றி விளக்கி கூறிக்கொண்டிருந்த சமயத்தில் பார்வதி தேவி அதை முழு மனதாக கவனிக்காமல் இருந்ததை கண்ட சிவபெருமான் கோபம் கொண்டு பூமியில் ஒரு சாதாரண மீனவ குடும்பத்தில் மீனவ பெண்ணாக பிறந்து வளர்வாயாக என்று பார்வதிக்கு சாபம் கொடுப்பாரு. பார்வதியும் அதே போலவே மீனவ குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து வருவார். இளம் வயது கொண்ட அவரது அழகில் பல இளம் மீனவர்கள் தங்கள் மனதை பறிகொடுப்பார்கள். பார்வதியை பிரிந்திருக்க முடியாத சிவபெருமான் மீண்டும் அவரை கைலாயம் அழைத்து வர எண்ணுவாரு. அதற்காக ஒரு நாடகத்தையும் நடத்துவாரு. நந்தியை அழைத்து ஒரு சுறா மீனை போல் உருவெடுத்து அந்த மீனவ கிராமத்தை மிரட்டும்படி கூறுவாரு. சுறாவை கண்ட மீனவர்கள் அஞ்சி நடுங்குவாங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வினை காண எண்ணிய அந்த மீனவ தலைவன் அந்த சுறா மீனை கொல்லும் வீரனுக்கே தன்னுடைய மகளான பார்வதியை மணமுடித்து தருவேன் என்று கூறுவாரு. சுறா மீனிடம் உயிரை விட எந்த மீனவரும் தயாராக இல்லை. அதன் பிறகு சிவபெருமான் சாதாரண ஒரு மீனவர் வடிவில் வந்து சுறா மீனை கொன்று பார்வதியை மணமுடித்து மீண்டும் கைலாயத்திற்கு திரும்புவார்கள். அடுத்து சிவபெருமானும் உமாதேவியோட காதல் கதை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
சிவபெருமானுடன் மீண்டும் வந்து சேர்வதற்காகவே உமாதேவியாக சதி அவதரித்தார்னு கூறப்படுது. புதிய பிறவியில் உமாவுக்கு சிவனை நினைவிருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக சிவபெருமானுக்கு துளியும் நினைவில்லை. முந்தைய பிறவியில் சிவன் யார் என்றும் அவருடன் தனக்கு நடந்த விவாகத்தை பற்றியும் உமாதேவி அடிக்கடி நினைத்து பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த பிறவியிலும் மீண்டும் சிவனுடைய மனைவியாக வேண்டும் என்பதே அவளுடைய ஒரே விருப்பம். வழக்கம் போல சிவன் அவளை சற்றும் கண்டுகொள்ளவில்லை. பல்வேறு தடைகளுக்கு பிறகே சிவனுக்கு அவள் தன் மனைவி சதியின் மறு அவதாரம்னு தெரிஞ்சிச்சு. அதன் பிறகு உமா சிவன் இருவரின் திருமணமும் அமோகமாக நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகு கணேசனையும் முருகனையும் பெற்றெடுத்தாள் உமாதேவி. அடுத்து சிவபெருமான் மற்றும் காளி தேவிக்கு உள்ள சம்பந்தம், அதாவது சிவனுக்கும் காளிக்கும் நடந்த காதல் கதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். காளி மரணத்தின் தெய்வம், மிகவும் காட்டுத்தனமான தெய்வம். காளி தேவியும் சிவனின் ஒரு மனைவியாக இருந்துள்ளார் என்பதை குறிக்கும் விதமாக பாகவத புராணத்தில் இதை ஆதரிக்கும் பலவிதமான கதைகளை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்க முடியும். இந்த கதையில் காளியும் சதிதேவியும் ஒருவராகவே சித்தரிக்கப்பட்டிருப்பாங்க. மகாபாகவத புராணத்தில் காளிதேவிதான் விஷ்ணு, பிரம்மா, சிவன் மூன்று பேரையும் படைத்ததாக கூறப்பட்டிருக்கு. அதன் பிறகு காளியை தன்னுடைய மனைவியாக்கிக் கொள்ள அவர்கள் அனைவருக்கும் ஒரு சோதனை வைக்கப்பட்டது அப்படின்னும், இந்த சோதனையில் அவர்கள் முன் காளிதேவி மிகவும் அகோரமாக ஆக்ரோஷமாக காட்சியளித்தாங்களாம். அதை பார்த்த பிரம்மாவும் விஷ்ணுவும் பயந்து ஓட, சிவபெருமானோ பயம் கொள்ளாமல் இருந்ததால் இந்த போட்டியில் வெற்றி பெற்று தக்ஷனின் மகளாக சதியாக காளிதேவி பிறக்கையில் சிவபெருமான் அவரை மணந்தார் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. ஒருமுறை காளிதேவி ஒரு ராட்சசனை தோற்கடித்த மகிழ்ச்சியில் நடனமாடத் தொடங்கினாள். அவளுடைய நடனம் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு தங்கு தடையின்றி இருந்தது. அது பூமியையும் முழு உலகையும் அழிக்க அச்சுறுத்தியது. பல தெய்வங்களும் காளிக்கு அறிவுரை கூற அனைத்தும் முயற்சியின்றி போனது. அப்போது சிவபெருமானே காளி தேவியின் காலடியில் படுத்துக் கொள்வார். தன் சொந்த கணவனை தன் காலடியில் பார்க்கும் வரை காளியின் நடனம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இப்படி சிவனின் மனைவிதான் காளிதேவியும் என்பதற்கு பல புராணங்களிலும் பலவிதமான கதைகள் கூறப்பட்டிருக்கும். அடுத்ததாக சிவபெருமானும் துர்காதேவியின் காதல் கதை எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வேதத்தில் உள்ள கடவுள்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர் சிவபெருமான். அதே போல் பெண் தெய்வங்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவர் துர்க்கை. சிவபெருமானின் மனைவியான துர்க்கை நீதியின் தெய்வம், வலிமையான தைரியமான பெண்ணாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளவள். அவள் நீதியை நிலைநிறுத்துவதில் உறுதியாக இருந்தவள். துர்க்கை என்பது தேவி அல்லது கடவுள்களின் தாய், இறை சக்தியின் சின்னமாகும். சைவர்களை பொறுத்தவரை துர்க்கை சிவனின் மனைவியாகவும் துர்க்கை பார்வதியாகவும் சதியாகவும் பார்க்கப்படுகிறாள். பார்வதி தேவியின் வெவ்வேறு வடிவங்கள் தான் சிவபெருமானை மணப்பதற்காக சக்தி, உமா, துர்க்கை, காளியாக அவதரித்தாள். காதலுக்கானவள் பார்வதி, தாய்மையின் சின்னம் உமா, நியாய தர்மங்களை காப்பவள் துர்கா, அநீதியை எதிர்த்து மரணத்தை குறிப்பவள் காளி தேவி.
இந்த வீடியோல சிவபெருமானின் ஐந்து மனைவிகள், சக்தி தேவியின் ஐந்து ரூபங்களை சிவபெருமான் எவ்வாறு கரம் பிடித்தார்னு தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே போன்று மேலும் பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக காணொலிகளை தெரிந்து கொள்ள நம்ம tn trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.